நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேஞ்சா நான் விவசாயியாக வாழ போகிறேன். வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வாங்க ஒரு பொத்த கொட்டாயிலேருந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் இல்லை, ஒரு பெரிய விவசாயி ஆக போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
1 minute later.
Okay, வந்துட்டேன் நண்பர்களே. அடுத்ததும் ப்ளூ ஐக்கானை ஃபாலோ பண்ண சொல்கிறோம். கிராஃபிக்ஸ் எல்லாம் என்ன பில்லெல்லாம் ஒழுங்காக தெரியல நம்மளுக்கு, இவ்வளோதான் தெரியும் போல. மைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மைக்கு அவ்வளோதான் தலைவர்களே. இதெல்லாம் வந்து ஓ இதுக்குள்ளே தானா? ஓகே ஓகே, இதுக்குள்ளே ஏதோ ஒரு லெட்டர் இருக்கும் போல. ஸ்பாய்லர்
Cheen tapak dum dum.
என்னமே தெரியல ப்ரோ. கம்ப்ளீட் நான் இருந்துக்குவோம். ஏற்கனவே அவனாவது பார்த்து இருந்துக்குவான், அதை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிக்குவானுங்க, அவ்வளோதான். அதனா இருக்கும் மக்களே. அங்கே ஒரு ப்ளூ கலரில் ஒன்று காமிக்குது, அங்கே போய் பார்த்துருவோம். அங்கே தான் போக சொல்கிறோம். எஸ்கேப்பு ஜே எதுக்கு? More information. ஏய் என்ன ப்ரோ மாட்டிக்கினேன். என்னடா இது கர்மம், போ குறுக்க மாட்டிக்கிறேன் ப்ரோ. ரேடியோ இருக்கு. ரேடியோ ஆஃப் பண்ண சொன்னானா? ஆஃப் பண்ணிட்டேன்டா. ஃபைண்ட் ஏ டென்ட், டென்ட்டை கண்டுபிடிக்கணும். தலையெல்லாம் நான் நிறச்சி போயிட்டு இருக்குது கர்மம். எந்த பக்கம் இருக்குது டென்ட்? இந்த சைடு இருக்குது. ஓகே, ஜே சொல்கிறோம், ஜே இருக்கு. ஓகே ஓகே, மிஷின் பார்க்கறதுக்கு எஸ்கேப் அழுத்தினாலும் அதானா? ஓகே, இ ஹோல்டு பண்ணால் ஸ்லீப். என்டர் கொடுத்துட்டேன், எழுந்துட்டேன். ஆர் ஹோல்டு பண்ணி சேவ் பண்ணிக்கிறதா? ஓகே, சேவும் பண்ணியாச்சு. ரிமூவ் the object. எதை எடுக்க சொல்கிறான், எதை கண்டுபிடிக்க சொல்கிறான், என்ன இலவு கர்மம். ஐயோ, இந்த வீட்டுக்கு இந்த டோர் வழியாக வரக்கூடாது போல. சொருக்கி போகுது. என்ன ப்ரோ, அப்புறம் மாட்ட டோர் ஓப்பன் ஆச்சு போலையே. கை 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 வைக்கிறா. நண்பர்களை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் பாடிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துட்டேன் friends. Remove item, select tab module. Aha, demolish. Okay okay bro, இங்கே உள்ள ஒரு படிக்குது மேலே. என்டர் அழுத்தி அவன் டுட்டோரியல் முடிச்சுக்கிறேன். ஒரு பெஞ்ச் இருந்துச்சு, அதை போத்திட்டு தூங்கி இருந்துக்கலாம். ஆஹா, இங்கே ஏதோ ஒரு பொட்டி இருக்குது.
ஈயை அழுத்தி ஒரு துப்பாக்கி, கொஞ்சம் காசு எவ்வளோ? $500. அப்புறம் ஒரு லெட்டர் ஒன்று இருக்குது. அப்புறம் கொஞ்சமாக 24 புல்லட்ஸ். டோர் ஓப்பன் ஆயிடுச்சு போலையே. கை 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 வைக்கிறா. நண்பர்களை மன்னித்து விடுங்கள், தெரியாம பாடிவிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துட்டேன் friends. Remove item, select tab module. Aha, demolish. Okay okay bro, இங்கே உள்ள ஒரு படிக்குது மேலே. என்டர் அழுத்தி அவன் டுட்டோரியலை முடிச்சுக்கிறேன். ஒரு பெஞ்சு டிஞ்சு அதை போத்திட்டு தூங்கி இருந்துக்கலாம். ஆஹா, இங்கே ஏதோ ஒரு பொட்டி இருக்குது. ஈயை அழுத்தி ஒரு துப்பாக்கி, கொஞ்சம் காசு எவ்வளோ? $500. அப்புறம் ஒரு லெட்டர் ஒன்றுக்குது. அப்புறம் கொஞ்சமாக 24 புல்லட்ஸ். அவ்வளோதான் நண்பர்களே. One more thing you will be need a யூடிவியா? என்ன அது? ஒன் மக்களே, நிறைய இது வந்துச்சு. சந்தில் குச்சி டப்பு டப்புன்னு போய் வேலையை முடிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போயிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் மழை வருது, மழை வேற ஊற்றுது நண்பர்களே, என்ன பண்ணுறது? கார் ஒன்று இருக்குது, உள்ள கார் இருக்கும் போல். அது என்னடா விறகு விறகு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரு டயர் இருக்குது. டயரை கழட்டி அவனை வெளியே போட்டு வச்சுக்கிறான். அதுக்குள்ளே மாட்டணுமோ? இந்த டயரை எடுத்து மாட்ட முடியாதா? ஓகே நண்பர்களே, மழை நின்றுச்சோ? ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போனால் மட்டும் மழை வருது ஃப்ரெண்ட்ஸ். 4 டயரை கண்டுபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், 2 சீட்டை கண்டுபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என் போய் வண்டியில் போட்டால் தான் நண்பர்களே வண்டி ரெடி ஆகும்.
இங்கே ஒரு டயர் இருந்துச்சு வெளியவே. பார்த்துட்டேன். ஆஹா, 2 வீல் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நோ, ஒரு சீட்டு 2 டயரு, அதை மட்டும் போட்டால் போதும் நண்பர்களே.
3 days later.
அவ்வளோதான் முடிஞ்சு. யூடிவி தானா? நான் அப்புறம் கீழே வந்து போச்சு. அதை எடுத்து வண்டியில் வைக்கலாம். கேஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா? போயிடுவோம். மார்க் போட்டுக்குதா? 300 மீட்டர் போய் காற்று பிடிச்சின்னு வரேன். இது காட்டு வழியாக போவோம் நண்பர்களே. ஓ, ஃபிசிக்ஸ் எல்லாம் இல்லை போல். கேன் மட்டும் கீழே விழல. ஃப்ரெண்ட்ஸ் ஐயோ, பிக்கப் தாறுமாறாக இருக்கு. அடாடாடாடாடா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பஸ்ஸு போகுது, அதுக்கு முன்னாடி போயிட்டுனா வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஏதோ ஒன்று தழுத்திட்டேன். ஓகே, கேஸை எடுத்துக்கொண்டு ஐயோ அது மேலே நீ எடுக்கணும்னா கிட்ட போய் எங்க ப்ரோ? எங்க ஃபில் ஆகலையே. ஸ்டார்ட் ஃபியூலி. ஓ, ஒரு ஒரு டாலர் மைனஸ் ஆகுது. இது ஆனவொடனே இதை நிப்பாட்டணுமா? இல்லை கீழே ஊற்றிருமோ? ஓகே. ஓ, இங்கே கேஸ் இங்கே போடணுமோ? இன்னொரு மொக்க மிஷின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் போல், எடுத்துக்கலாம். திரும்ப ஃபுல் பண்ணிக்கிறேன்.
ஐயோ கீழே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்துடுச்சு. பாட்டிட்டு இதை எடுத்துட்டு அதில் சொருகிட்டு, அடடா ஈ அழுத்தினா பெட்ரோல் போடும். அப்புறம் லெஃப்ட் கிளிக் அழுத்தினா ஸ்டாப் ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. நண்பர்களை வெற்றிகரமாக போட்டு விட்டேன். இப்பொழுது காரை எடுத்துட்டு
Many months later.
ஒன்றுமே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். கார் வந்து ஹை குவாலிட்டி, பெட்ரோலெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. 1500 மைல் வேகத்தில் போகும். ஏன்னா வந்து 5000 சிசி இல்லை. மெக்கானிக்கு ஐயோ தவறான வழியில் வந்துட்டோம் போல். ஃப்ரெண்ட்ஸ் மெக்கானிக் கடைக்கு வந்துட்டோம். வண்டியை வந்து கொஞ்சமாக அப்கிரேட் பண்ண போகிறோம். ஓகே, இறங்கிடலாம். உள்ளே விடணுமா என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ வந்துச்சு. ஷாப்பு போல் கடை. ஓ நண்பர்களே, இங்கே இருக்குது உட்டன் பிளாங்க்கு, மெட்டலு எல்லாம் இங்கே இருக்குது. கேஸ் 20 $100. நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? ஆ காசு எங்கடா காணோம் ஃப்ரெண்ட்ஸ்? நம்மக்கிட்ட காசு காணோம். உங்கள் பெரிய டிராக்டரு எல்லாம் இருக்குது ப்ரோ. இது நான் ஜூஸ் போடுறதா? ஸ்டவ் எல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எல்லா ஐட்டங்களும் இருக்குது. ஏணி கூட இருக்குது. ஆஹா, ஓகே ப்ரோ. ஓ இது வந்து ஆல் ப்ராடக்ட் டூல்ஸு, க்ரோபராக்ஸ் இதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்டயே. ஃபார்மிங்க்கு தேவையானதெல்லாம் இங்கே இருக்குது. லோடு ஏற்றுறது, இது நான் தண்ணி தெளிக்கிறதா, இது கலக்கா கொட்டை போடுறது போல், இது நான் அது கல் பெருக்கிறது, இது நெல் இருக்கிறது, இது எல்லாம் அதே தான். என்ன கருமமோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பில்லு ஏற்றுறது, இது நான் ஃபயர் இன்ஜின் அவிக்கிறதா, ஏதோ கருமம் என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் ப்ராடக்டா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது கேஸு, இது மாவரைக்கிற மிஷினு, இதுவும் ஏதோ கேஸ் தோசை சுடுறது போல். இது இது என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒட்ட வச்சு சுற்றுறது போல். இது கையில் சுற்றி ஜூஸ் போடுறது. இது hot box. Okay friends, axe, அப்புறம் இது என்னது டேபிள்ஸா மூணுத்தை வாங்க சொல்லிக்கிறான், வாங்கிடுவோமா? கிராபார் வாங்கணுமா? குரோபாரு. எனக்கு இது axe. Add to cart, add to cart. மரத்தை வெட்டுவது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 ஆட் டு கார்ட் போட்டேன். எங்க ஃப்ரெண்ட்ஸ் பைப்? வந்துச்சு. Thank you for purchasing. என்கிட்ட காசு எவ்வளோக்கு இதுனே காமிக்கல நண்பர்களே. ப்ளீஸ் டேபு இருக்கு. ஓ, காரில் எடுத்து வச்சாதான். ஆமாம் நண்பர்களே, இதெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்குது, அதெல்லாம் பொறுக்கி. ஆஹா, மழை வேற ஊற்றுது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கவே முடியல. கை சிம்பிள். ஈ எடுத்துக்கிறேன், ஈ எடுத்துக்கிறேன். பெரிய பொருளை மட்டும் இதில் வண்டியில் வைக்கணும் போல். ஃப்ரெண்ட்ஸ், ஹார்ட்வேர் ஸ்டோருக்கு வந்தாச்சு. மேப் அழுத்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குவோம். இது ஹார்ட்வேர் ஸ்டோர், இது வண்டி கடை, இது வீடு, இது 3 கொல்லி, இது துணி துவைக்கிற இடமா, ஜென்ரல் ஸ்டோராம் ப்ரோ. இதான் ரெஞ்ச் நம்ம ஹார்ட்வேர். ஓ, இங்கே போட்டுக்கிறான் ப்ரோ. இது இங்கே வந்து வேட்டையாடு விளையாடு பர்கர் கடை. இருங்க ப்ரோ, ஏரியாவுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு வேலை, ஒரு முக்கியமான வேலை இருக்குது எனக்கு. அதனால் நான் இங்கேருந்து விடைபெறுகிறேன். போய்ட்டு தண்ணி விடணும் எலுமிச்சை தோட்டத்துக்கு. அதனால் நான் வந்து கிளம்பலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது என் போய் வீட்டில் வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கேமை சேவ் பண்ணிவிட்டு ஓ ஓ ஓ மானு கூட ஒன்று வருது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கலாம், இப்போ டைம் இல்லை. என்னடா கார் எகிரி எகிரி வருது, லக்ஸூரியஸ் காரோ. சரி விடுங்க நண்பர்களே, இடத்துக்கு போகிறோம். மழை வேற ஊற்றுது, வேலை செய்ய முடியாது. அதனால் சேவ் பண்ணிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குறோம். என்ன சொல்கிறீங்க? அப்புறம் மான் வேட்டையெல்லாம் நாளைக்கு பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு நான் பண்ணால் என்ன வேட்டையாட்டுவாங்க. என்ன சொல்கிறீங்க? இது என்னடா இடம் ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து கோழியெல்லாம் வாங்குவோம் போல. நம்ம இது நான் பார்த்துருப்பேன். பைத்தியக்காரன். கடையை திறங்க, செல்லரா ரெண்டு கான்வர்சேஷன் என்ன தவிர தான் தூக்கம் தெரியுது. சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது வாங்கலாமா? இந்த கோழி முட்டையை வாங்க சொன்னா பெரிய வாங்க சொன்னான். முட்டை பேஸ்கெட் 2 சிக்கன் இதை வாங்கி போய் கோழி வளர்த்து பெரிய கோழி பண்ணாக்கி போகிறேன். எங்க இருக்குது? ரூல்ஸ் வா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியா அந்த மாவு அரைக்கிறது இதெல்லாம் என்னது? பீஸ். ஓ, தேன் பூச்சியெல்லாம் வளர்க்கலாமா? என்ன ப்ரோ, என்ன ஆயில் கர்ம கர்ம கர்ம. சரி ப்ரோ, இதை மட்டும் வாங்கி இதான் பை. ரெண்டு கோழி ஒரு இது கொடுத்துட்டுமே. அப்புறம் வாங்கிட்டனே, எத்தனை தடவை வாங்குறது? இல்லை சும்மா வாங்க. பண்ணி ஒன்று வாங்கிடலாமா? ஃபீமேல் மெயில் கெடாடு ரூஸ்டர்.
1 minute later.
இது என்ன ப்ரோ? பண்ணி ஒன்று வாங்கிடலாமா? ஃபீமேல் மெயில் கெடாடு வேணுமா? ரூஸ்டர் கோழி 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 முட்டை எடுக்கிற கூட ஒன்று பை பண்ண கண்ணு வரமாட்டேந்து, என்ன பண்ணனா? என்ன ப்ரோ வரமாட்டேந்து? கார்ட்டில் 9க்கு தான் ப்ரோ. ஐயோ, நிறைய கொடுத்துட்டோம் போல. ஆட்டு காட்டு 10 ஆயிடுச்சு பாருங்களேன். பையும் வரல, அந்த கார்ட்டில் இருக்கிறதையும் காமிக்க மாட்டேன்னுது. வந்துச்சு. எத்தனை? ரெண்டே கோழி ஒரே பேஸ்க். ஐயோ, சரி, ஒரே ஒரு கோழி முட்டை பொறுக்கும் இடம். Okay, check it out. Okay நண்பர்களே, வெற்றிகரமாக வாங்கிவிட்டேன். இருட்டாயிடுச்சு. இனிமே தான் நான் பார்க்க போறீங்க ஆட்டத்தை. கோழி ரெண்டு, கோழி ரெண்டு, ஒரு கோழி வண்டியில் வச்சிடுறேன். ஒரு பெண் கோழி தான் இருக்கு, சாவலை காணோம். ஓகே, கூடை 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 எங்க வைக்கிறது கூடைய?
வச்சுட்டேன். அவ்வளோதான் ப்ரோ, நம்ம இடத்துக்கு போகணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம இடத்துக்கு போயிட்டு சேவ் பண்ணிட்டு tata bye bye good bye good night அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ஹை குவாலிட்டி வண்டி 5000 சிசின்றதுனால காட்டு பகுதியிலலாம் அசால்ட்டாக ஓட்டலாம், ஒன்றும் ஆகாது. இது மாதிரி மரத்தில் கூட முட்டும், ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. கோழியெல்லாம் தூ கருமம். கோழியெல்லாம் பார்த்தீங்களா தாறுமாறாக நெருப்பு மாதிரி நிற்கிது. இதெல்லாம் வந்து வந்துட்டோம் ப்ரோ. தலைவா தலைவா தலைவா. கோழி அது வீட்டில் விட்டுட்டு வேணா வண்டியிலே இந்த கோழியெல்லாம் செத்து போயிடும். ஏன்னா கொட்டாய் கிட்டாய் ஏதாவது போட்டு செட் பண்ணி விட்டு கோழியை போய் டிஸ்போஸ் பண்ணிடலாம். சரி, இங்கே விடுவோம். முதல்ல கோழியை தூக்கி எங்கே விடுறது கோழியை? என்ன ப்ரோ, கோழி எங்கே விட்டா ஓடிடாது கோழி? ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ ஏதோ தப்பாக இருக்கே. ஐயோ, கோழி நடந்து போக போகுது. எனக்கு தெரிஞ்சு இருட்டு வேற ஆயிடுச்சு, தூங்குறது பெட்ரு. இதெல்லாம் எதுக்கு? கோழி ஆகிட்டு அந்த வீட்டில் விட்டுலாமா? நைட் ஆயிடுச்சு இல்லை ப்ரோ. அந்த கோழி கோழி சாப்பிடுமா என்ன? வாட்டர் டேங்க்கு, பேஸ்கெட்டு இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுமா ப்ரோ? அதனால என்ன பண்ணுறேன், கோழியை பிடிச்சி போய் வண்டியிலே வைக்கிறேன். வண்டியில் வச்சுட்டு சேவ் பண்ணிட்டு மீதியெல்லாம் காலையில் பேக்கு கருமம், காலையில் பார்த்துப்போம். என்ன சொல்கிறீங்க நண்பர்களே? ஓகே, இப்போதைக்கு இருட்டாயிடுச்சு, தூங்கி எழுவோம். ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிடுவோம், ரெண்டாவது தூங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது. ஓகே, மீதியை வந்து அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Tata, bye bye.
U I I A I O U I I I A I.